Tamil Nadu மின்சார வாரியத்தில் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கு. கடந்த நாலாண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும் என்று சொல்லி. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய களப்பிரிவிலே பணியாற்றுகின்ற ஆரம்ப கட்ட பதவிகள் இருபத்தி மூணாயிரத்துக்கு மேற்பட்டு காலி பணியிடங்களாக இருக்கு. இந்த அரசு தொடர்ந்து நாங்கள் மின்சார வாரிய தலைமைக்கிட்டையும் தமிழக அரசுக்கிட்டையும் கடந்த மூன்றாண்டுகளாக நாங்கள் இதை மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில கூட அரசும் மின்சார வாரிய நிர்வாகம் இதில் கவனம் செலுத்தலை. ஐம்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபது வயசு பண்ணதுனால சென்ற ஆண்டு, இந்த ஆண்டு, அடுத்த ஆண்டு என்ற முறையில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் ஓய்வு பெற இருக்கிறாங்க, ஓய்வு பெற்றும் சென்று விட்டார்கள். இப்போ இந்த பணிச்சுமைகளை கூடுதல் பணிச்சுமையை நாங்கள் சுமந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். எனவே காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து, இது மக்களுக்கான சேவைத்துறை, நாங்கள் வந்து பொய் சொல்ல மின்சார வாரியத்தில் அறுபதாயிரம் வேக்கன்ட் இருக்குன்னு வாரிய நிர்வாகமே நாங்கள் கேட்ட தகவல் அறிவிப்பில் கொடுத்த பட்டியல் கிட்டத்தட்ட நாலாம் மாதம் வரைக்கும் ஐம்பத்தொம்பதாயிரம் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அறுபதாயிரத்துக்கு மேலே இப்போ ஆகிப்போச்சு. எப்படி வேலை செய்வான்? கர்ணம் தப்புனால் மரணங்கிற மாதிரி நிலைமை. காஞ்சிபுரத்தில் ஒரு தொழிலாளி மின்சார விபத்தில் அடிபட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அலுவலகத்துக்கே தெரிஞ்சிருக்குது. நேற்று கூடி ஒரு மெக்கானிக்கல் ஆக்சிடென்ட், ஒரு கேங்மேன் தஞ்சாவூரில் இறந்து போயிட்டு இருக்கார். அனுதினமும் காக்கா குருவிகளோட மோசமாக மின்சார தொழிலாளி செத்துட்டு இருக்கிறான். இதை பற்றி எந்தவித கவலையும் படாத நிர்வாகம் அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நாங்கள் சேவைத்துறையில் இந்த வேலையை செஞ்சதுனால தான் தமிழக அரசுக்கு மின்சார வாரியத்திற்கு கன்சியூமர் மதிப்பில் பி பிளஸ்ல இருந்து இன்றைக்கு ஏவாக தரத்தை உயர்த்தி பெருமை சேர்த்திருக்கிற நாங்கள் இதுக்கு மேலையும் இந்த வேலைப்பளுவை சுமக்க முடியாது என்ற முறையில தான் அரசுகிட்ட முதலீடு செஞ்சோம். சட்டமன்ற கொள்கை குறிப்பில் அமைச்சர் அறிவிப்பார்னு பார்த்தோம். அமைச்சர் அறிவிச்சார், ஐநூறு அப்ரண்டிஸ் எடுக்க போற என்று சொல்லியிருக்காங்க. அதற்கான நோட்டிபிகேஷன் நாலு நாளைக்கு முன்னாடி வந்தாச்சு. எட்டாயிரம் ஐயாயிரம் ஐயா ஐநூறு அப்ரண்டிஸ் எடுத்தா மின்சார வாரியத்துக்கு நாலாயிரம் ரூபா தான் செலவு, பாக்கி நாலாயிரம் ரூபா மத்திய அரசு கொடுக்குது. அப்படி ஒரு வருஷம் நாடு முழுவதும் அப்ரண்டிஸ்களை உருவாக்க வேண்டும், அப்ரண்டிஸ்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று யாரு சொன்னாங்க? ஒன்றிய அரசு சொல்லுது. ஒன்றிய அரசுடைய மனிதவள மேம்பாட்டையும் தொழில் முனைவோர் அமைச்சகம் சொன்னதை உடனடியாக அமுலுக்கு கொண்டு வந்து அதை நிறைவேற்றுகின்ற அரசு இந்த கேந்திரமான பொதுத்துறை நிறுவனத்தில் காலி பணியிடங்களை நிரப்பி மக்கள் சேவையை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை முன்வைத்து அதோடு வேலை சில கோரிக்கைகள் இருக்குது. அரசு ஊழியர் இறந்தாலும் மூணு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சமாக உயர்த்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜிஓ நூத்தி தொண்ணூத்தி ஏழு இன்னைக்கு வரைக்கும் மூணு வருஷமாச்சுங்க மின்சார வாரியத்தில் தமிழாக்கல. இது போன்ற கோரிக்கைகளை வைத்து பொருளாதார கோரிக்கை மட்டும் இல்லை, வாரிசு வேலை, இறந்து போன தொழிலாளிக்கு வாரிசு வேலை கொடுக்கறத நாங்கள் ஆள் எடுக்க சொன்னா சட்டமன்றத்தில் மின்துறை அமைச்சர் முன்னூத்தி பதினாலு பேருக்கு வேலை கொடுத்ததை பெருசா பேசுறாரு. அந்த தொழிலாளி எல்லாம் யாரு? இந்த மின்சார வாரியத்துக்காக பாடுபட்டு இறந்த தொழிலாளி, விபத்தில் இறந்த தொழிலாளி. அது ஒரு பெருமையா? ஆக காலி பணியிடங்கள் நிரப்பட வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைத்துக் கொண்டு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு நாங்கள் காத்திருக்கும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
உள்ள அலோ பண்ண மாட்டேங்க.
திராவிட முன்னேற்ற கழக அரசு தனது தேர்தல் அறிக்கை நூற்றி ஐம்பத்தி மூணுல பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றும் ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று சொல்லுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதற்கான ஸ்டெப் இல்லை. பழைய ஓய்வூதியம் திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அதுக்கு இப்போ குழு போட்டிருக்கிறோன்னு சொல்றாங்க. மூன்று வருடம் ஆயிடுச்சு. மின்சாரமான கேந்திரமான துறைகளில் போதிய பணியாளர்களை வச்சு மக்கள் சேவை தொடரணும். அதுக்கு எந்த ஏற்பாடும் செய்யல. ஒரு ஊதிய உயர்வு பிரச்சனையை முடிச்சாங்க. அந்த ஊதிய உயர்வு பிரச்சனை கூடி right sizing of man power என்ற சரத்தை சேர்த்தி காலி பணியிடங்களை ரீடிப்ளாய்மெண்ட் டிஸ்கன்டினியூ என்ற முறையில் இன்னைக்கு காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கான பதவி உயர்வு ஆப்பர்ச்சுனிட்டி கூடி இந்த டிஸ்கன்டினியூ மூல கட்டுப்படுத்த நினைக்கின்ற நிர்வாகம் அரசாக இன்னைக்கு மாறி இருக்கிறதுனால தான் நாங்கள் பல முறை சொல்லி, அதே மாதிரி அரசாணை நூறு, அந்த அரசாணையில் இருக்கிற ஆபத்துகளை போக்கி அரசு உத்தரவாதத்துடன் கூடிய ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னதை கூடி கவனத்தில் கொள்ளாம ஒன்றிய அரசுடைய திட்டங்களை மின்சார வாரியத்தில் முழுமையாக அமுல்படுத்துகின்ற நடவடிக்கையாக இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இன்றைக்கு கண்டித்து இருபத்தி ஆறாம் தேதியே தமிழகத்துடைய தலைமைச் செயலாளர், நிதித்துறை செயலாளர், எனர்ஜி துறை செயலாளர், மின்சார வாரிய நிர்வாகம் இத்தனை பேத்துக்கும் கடிதம் கொடுத்தோம். எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கல, பேசி தீர்வு காணும்னு சொல்ல. ஆகவே தான் வேறு வழியின்றி நாங்கள் காத்து கிடக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் வரை என்ற முறையில் இன்றைக்கு காத்திருக்கிறோம். சார், நாங்கள் இங்கே அமைதியாக இருக்கிறோம். நாங்கள் அமைதியாக இருக்கின்ற பொழுது மின் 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 ஃபீஸ் ஆஃப் கால் வரலாம், அல்லது ஃபீஸ் போகலாம் டிரான்ஸ்ஃபார்மரில். இதை சரி செய்வதற்கு காலதாமதம் ஏற்படலாம். நாங்கள் இங்கே இருக்கிறதுனால. ஏன்னா எல்லோரும் இங்கே வரல. சில தோழர்கள் சில சங்க மாற்றுச் சங்கத்தில் இருப்பாங்க இருப்பாங்க அது தாமதமாகலாம் ஒன்று. ஆனால் ஒன்றை மட்டும் அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இன்னும் சீராக செய்வதற்காகத்தான் காலி பணியிடங்களை பூர்த்தி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு ஐயாயிரம் கேங்மேன் இருக்கிறாங்க லெஃப்ட் அவுட் கேஸ், அதை கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்லியிருக்கிறோம். கான்ட்ராக்ட் லேபர் நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிறான். நானூறுரூபா ஐநூறுரூபா கொடுத்தா டெய்லி வேஜஸ் கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வந்து படிப்படியாக அவங்களை அடையாளம் கண்டு அவர்களை நிரந்தரப்படுத்துங்க எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் ஆளை எங்கேயும் தேட வேண்டாம், எங்ககிட்ட இருக்கிறாங்க. இந்த பணியாளருக்கான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசு இதில் சுமூகமான தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை பத்திரிகையாளர் வாயிலாக தமிழக அரசுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம்.
போராட்டம், காத்திருப்பு போராட்டம். தமிழக அரசு வாரியமே, மின்சார வாரியமே, நிரப்பிவிடு, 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 நிரப்பிவிடு. காலியுள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பிவிடு, விடு. போராட்டம், போராட்டம், காத்திருப்பு போராட்டம். மின் வாரிய ஊழியர் நாங்கள் போராட்டம். தமிழக அரசு வாரியமே.
தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியமே, மின்சார வாரியமே, நிரப்பிவிடு, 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 நிரப்பிவிடு. காலியுள்ள பணியிடங்களை, காலியுள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பிவிடு, உடனடியாக நிரப்பிவிடு. போராட்டம், போராட்டம், தமிழகம் முழுவதும் போராட்டம், தமிழகம் முழுவதும் போராட்டம். மின் வாரிய ஊழியர் நாங்கள், மின் வாரிய ஊழியர் நாங்கள், காத்திருக்கும் போராட்டம், காத்திருக்கும் போராட்டம். போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம். பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரை போக மாட்டோம், போக மாட்டோம். தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே. நிரப்பிவிடு, நிரப்பிவிடு, காலியுள்ள பணியிடங்களை ஐடிஐ டிப்ளமா, ஐடிஐ டிப்ளமா, பி படித்த இளைஞர்கள் பல லட்சம், பல லட்சம் மின்துறையா பொதுத்துறையில், பொதுத்துறையா மின்துறையில் காலி இடமோ பல்லாயிரம், போக்குவரத்து மின்சாரம் துறை உள்ளிட்ட தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியமே, மின்சார வாரியமே, தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியமே, மின்சார வாரியமே. நிரப்பிவிடு, நிரப்பிவிடு. நியாயம்தானா? காலி இடங்களை நிரப்பாமல், அவுட் சோர்சிங் என்ற பெயரில், அவுட் சோர்சிங் என்ற பெயரில், அவுட் சோர்சிங் என்ற பெயரில், அவுட் சோர்சிங் என்ற பெயரில் ரீடிப்ளாய்மெண்ட் பொதுத்துறையும் சேவைத்துறையை துண்டாய் உடைத்து விட்டு, துண்டு துண்டாய் உடைத்து விட்டு, துண்டு துண்டாய் உடைத்து நொறுக்கி, துண்டு துண்டாய் உடைத்து நொறுக்கி தனியாருக்கு தாரை வார்ப்பது, தனியாருக்கு தாரை வார்ப்பது. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். காலி இடங்களை நிரப்பாமல், காலி இடங்களை நிரப்பாமல், காலி இடங்களை நிரப்பாமல், காலி இடங்களை நிரப்பாமல் கடுமையான வேலை பளுவால், கடுமையான வேலை பளுவால் தினந்தோறும் மன உளைச்சல், வாரா வாரம் விபத்துக்கள், வாரா வாரம் விபத்துக்கள், மாதா மாதம் மரணங்கள், மாதா மாதம் மரணங்கள். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க யாவது ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். நிரப்பிவிடு, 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 நிரப்பிவிடு. மின்சார வாரியமே, மின்சார உடனடியாக நிரப்பிவிடு, உடனடியாக நிரப்பிவிடு. ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம். மின் ஊழியர் மத்திய அமைப்பு, மின் ஊழியர் மத்திய அமைப்பு, சிஐடியு போராட்டம், சிஐடியு போராட்டம், தமிழகம் முழுவதும் போராட்டம், தமிழகம் முழுவதும் போராட்டம், தமிழகம் முழுவதும் போராட்டம்.
எல்லாரும் போட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.